கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நபர்கள் வழக்கு தீர்ப்பு கிடைக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து மாணவர்களுடன் தொடர்பு பட்டு செயலாற்றக்கூடாது என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆலோசனை வழங்கியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக உள்ளக ஒழுக்காற்று விசாரணை முன்னெடுக்கப்படும் போதே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தாத வகையில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். சிறுவர்கள் தொடர்பில் இடம்பெறும் இதுபோன்ற துஷ்பிரயோகங்கள் குறித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகளை மிகவும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக அவ்வாறான சம்பவங்கள் குறித்து தகவல்களை மூடி மறைக்காமல் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு விரைந்து அறியப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவியின் தற்கொலை சம்பவம் தொடர்பான போலீஸ் பி அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிக்கைக்கமைய குறித்த ஆசிரியரை நிறுவன கோவை சட்டத்தின் பிரகாரம் கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதுடன் அந்த விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் முறையாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் நாலக்க கழுவெவ தெரிவித்துள்ளார். இந்த ஒட்டுமொத்த சம்பவத்திலும் ஏதாவது ஒரு தரப்பு அவர்களின் கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளார்களா என்பது தொடர்பில் தேடி பார்ப்பதற்கு அமைச்சினால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.